சாய் மாடு யாரும் பிடிக்காது ஆ வர்ற மாடு சாய்மாடு யாரும் பிடிக்காதீங்க தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சத்தமா கேட்கல தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமாறுத நன்றி எங்கள் நம்பிக்கையை நெனவாக்கியவர் நாங்கள் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக இருப்போம் வர்ற மாடு சாய் மாடுப்பா ஏ தொட்டுப்பார் தொட்டுப்பார் மாண்முக தமிழ்நாடு முதலமைச்சர் உலகம் வரும் தங்க காசு துள்ளி குதிச்சு சிங்கம் மாதிரி அருமையாக போகுதியா ஜல்லிக்கட்டு காலரடி சூப்பர் வேமா வேமா அடுத்து வர்ற மாதிரி சாய் தமிழ்நாடு முதல் அங்க பாரு எந்திரிச்சா இருப்பாரு எங்க முதலமைச்சர் எங்க ஜல்லிக்கட்டு நாயகன் எந்திரிச்சா பாருங்க எங்க ஜல்லிக்கட்டு நாயகன் துள்ளி குதிச்சு இந்த காலைகளை பார்க்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு வேம விட்டு விடுங்க அவுத்தாச்சு அவுத்தாச்சு வர்ற மாதிரி சாய் மாடு மாண்புக்கு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு துள்ளி குதிச்சு சந்தோஷமா உங்களுக்காண்டி தான் இந்த அரங்கம் உங்களுக்காக இந்த அரங்கம் இதோ முதலமைச்சர் பாத்துட்டு இருக்காரு பாருங்க வேமா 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 வர்ற மாடு சாய் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றியோடும் விசுவாசமோடு இருப்போம் எங்கள் ஜல்லிக்கட்டு நாயகனே நீங்கள் இருக்கும் நாங்கள் ஒருபோதும் இந்த ஜல்லிக்கட்டு கலையை அழிக்க மாட்டீர்கள் என்று நம்பிக்கை இதோ பிறந்து விட்டது ஒன்பது மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கம் வேமா வேமா ஒன்பது மாதத்தில் பிரம்மாண்டமான ஒரு அரங்கம் சூப்பர் சூப்பர் தொட்டு பார் வாழை முடிச்சா ஆயிரம் கொடுப்போம் வளர்ச்சி முடிச்சா காலைய கொடுப்போம் எங்க முதலமைச்சர் காரை கொடுப்பார் பைக்கும் கொடுப்பார் அனைத்தும் கொடுக்கிறார் ஒரு லட்சம் பணமும் கொடுக்கிறார் இரண்டாவது வீரருக்கு எழுபத்தி மூன்றாவது வீரருக்கு ஐம்பதாயிரம் சாய் மாடு சாய் மாடு அடுத்து வர மாட பிடிக்கலாம்ப்பா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வரங்கம் ஒரு பவுன் தங்க மோதிரம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் என் மாடு ஒரு பவுன் தங்க மோதிரம் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் என் மாடு ஒரு பவுன் தங்க மோதிரம் தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க தங்கம் வழங்கும் தங்க மோதிரம்

தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் தங்க மோதிரம் குன்னத்தூர் பிஆர் பிறை பாண்டி வாத்தியமா காவேரியோட ஆண்டி தொட்டு பார் ஜல்லிக்கட்டுக்கு நான் வாரி துள்ளி ரெடியான ரெண்டு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் வந்து விட்டார் துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது ஐயோ அப்பா மழைக்காலம் மச்சக்கால அருமையா போதியா மாறு வெற்றி பெற்றது தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம் ஒரு ஆள் தான் போகணும் அடுத்து வர்ற மாட்டுக்கு கொளிஞ்சிப்பட்டி சரவணன் ஜல்லிக்கட்டு பிறகு மதுரை மாவட்டத்தை மாடுப்பான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம் சிறந்த மாட்டுபுடி வீரருக்கு ஒரு காரும் சிறந்த காலைக்கு ஒரு காரும் இருபது லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார் சிறந்த வீரருக்கு ஒரு லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக இருபத்தி அஞ்சாயிரம் இரண்டாவது வீரருக்கும் மூன்றாவது பெருசாக ஐம்பதாயிரம் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் இரண்டு பைக்கும் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டே தெரிக்க வர தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல தமிழ்நாடே அதிரணும் தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா சூப்பர் கொழிஞ்சு பிடிச்ச கொங்க பிடிக்க சூப்பர் மாடு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம் மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சரபா பிஆர் ஆர் காரி ஜல்லிக்கட்டு பெரிய தலைவர் பிஆர் காரி தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டுக்கு ஒரு கார் சிறந்த வீரருக்கு ஒரு கார் சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக் சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக் சூப்பர் மாடு மாட்டோட வந்தீங்க சூப்பர் மாடுங்க ஆத்தார் யாத்தை தெறிக்க விடுறது மாட்டோட உடனே வைங்க மாடு வெற்றி பெற்றதுப்பா துள்ளி குதித்து ஜல்லிக்கட்டு கால சிங்கம் போல விளையாடுது அடுத்த நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா மதுரை மாவட்ட கருப்பைரணி ஆனையூர் திவாகர் மாடு பிடிச்சிமாரு மாண்புகும் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்குமாரு தங்க காசு ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அருமையான வீரர் அருமையான காலை வீரர் வெற்றி பெற்றார் வீரருக்கு ஒரு தங்க நாணயம் தமிழ்நாடு முதலமைச்சர் சரபாக இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு கார் கார் இரண்டாவது பெருசாக ஒரு பைக் மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார் சிறந்த காளைக்கு ஒரு கார் சிறந்த வீரருக்கு ஒரு பைக் சிறந்த காளைக்கு ஒரு பைக் வர்ற மாடு பிஆர் செவலப்பா பிஆர் செவலை ஜல்லிக்கட்டு பேரவருடைய தலைவர் பிஆர் செவலைப்பா தொட்டுப்பார் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு மாடு சூப்பர் வீரர் சூப்பர் காலை வெற்றி பெற்றதுப்பா ஐயோப்பா துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு ஏ தொட்டுப்பார் தொட்டுப்பாரு வீரர காலன் பதிலம் மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு மாண்புக்கு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு தொட்டுப்பார் அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு ஆஹா ஆஹா தெரிக்க ஓடுதே ஆத்தாடி ஆத்தே மரக்கால மச்சக்கால ஜெயிச்சிட்டான்டா தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார் சிறந்த வீரருக்கு ஒரு பைக் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகிறது மதுரை மாநகராட்சி திமுக வர்த்தக மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு ஒரு சைக்கிள் மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டுப்பார் அழக அருமையான மாடு அற்புதம் ரோஜா குழுங்க அருமையா போகுது மாடு வெற்றி பெற்றது அடுத்து வர மாடு குருவித்துறை கம்பம் எம் கே சந்தோஷ் மாடு ஒரு தங்க காசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு காரும் இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சார்பாக ஒரு காரும் இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும் தமிழ்நாடு சார்பாக

மேலூர் மாடுப்பா புடிச்சு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக சிறந்த காலைக்கு ஒரு காரும் உதயநிதி அண்ணன் சின்னவர் சிறப்பாக சிறந்த வீரருக்கு ஒரு காரும் மேலூர் சூரகுண்டி பிஎஸ் எஸ் பெரியசாமி மாடுப்பா புடிச்சு பாரு தொட்டு பாரு தொட்டு பார் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா பாத்துக்கிட்டு சந்தோஷமா பாக்குறாங்க துள்ளி குதிச்சு சங்க இலக்கியங்களும் எடுத்து கூறுறாங்க ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நிலச்சங்கத்தினுடைய கௌரவத் தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பான் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பினச்சி இலக்கிய ஆளுநர் செந்தில் தொண்டமன் மாடு தொட்டுப்பார் முதலமைச்சர் வழங்கம் ஒரு தங்க காசு மாடு வெற்றி பெற்றது பா இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமன் மாடை பராட்டி முதலமைச்சர் வழங்கம் ஒரு தங்க காசு மதுரை மாவட்ட மலபாநல்லூருக்கு கீழக்கரையில் முதன்முறையாக முறையாக கலைந்த நூற்றாண்டு ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதோ நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் இலங்கை மாகாண ஆளுனர் மற்ற கால இதோ வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காலையின் உரிமையாளர்களுக்கும் ஆண்டு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மோதிரம் அனைவருக்கு சிறப்பிக்கிறார்கள் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் மாறி இருக்கிறது மதுரை மண்ணின் அடையாளமான ஏறு தழுவுதலுக்கான பிரத்தியேகமான அரங்கு தழுவுதலுக்கு பரிசாதம் எடுக்கப்படுகின்றன சூப்பர் ஜல்லிக்கட்டு செந்தில் தொண்டி இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் மாடு வெற்றி பெற்றது பா மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஆளுநர் மாட்டுக்கு ஒரு சைக்கிள் வளையங்குளம் டாக்டர் அழகர் சாய் மரக்காலப்பா